ஓம் ஞான முத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து ராமாயணம் என்று சொல்லக்கூடிய இதிகாசத்தில் வரும் கடவுள்கள் அவதாரம் என்று சொல்லக்கூடிய ராமன், லட்சுமணன், சீதாதேவி, ஆஞ்சநேயர், இவங்க எல்லாருமே வந்து கடவுள் அவதாரங்கள். இவங்களுடைய ராசி நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். ஏன் இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நம்ம நண்பர் யாருக்கா ஒரு ஆளுக்கு வந்து கடகராசியாக இருக்குது, நம்மளுக்கும் கடகராசி அப்படின்னாச்சுன்னா நம்மளுக்கு ஒன்று, ஏ எனக்கும் கடகராசி தான்ப்பா அப்படின்னு சந்தோஷப்படும் பார்த்தீங்களா? அப்போது உங்களுடைய செயல்பாடும் உங்கள் நண்பர் செயல்பாடும் பாருங்கள் ஒரே மாதிரியே இருக்கும். அப்போது கடவுள் அவதாரத்தில் வந்து நம்ம ராசி லக்கணம், நம்ம ராசி நட்சத்திரம் வந்திருக்கு அப்படின்னாச்சுன்னா நம்மளுக்கு எவ்வளவு சந்தோஷம். அந்த கடவுளோட அவதாரங்களில் வர நிகழ்ச்சிகள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் அப்படியே பொருத்தி பாருங்கள், சரியாக கரெக்டாக கச்சிதமாக வந்துக்கிட்டே இருக்கும். அந்த கடவுள் வந்து ஒரு அவதாரத்தில் வந்து அந்த நட்சத்திரம் என்ன நட்சத்திரம், ஒரு ராமபிரான் நட்சத்திரம் பிறந்த ஒரு ஆள் பிறந்திருக்காங்கன்னா அவங்க வாழ்க்கை வரலாறு பாருங்கள், அதே போலவே இருக்கும். வாழ்க்கையில் வந்து கஷ்டப்படுறது, நஷ்டப்படுறது, வீட்டை விட்டு வெளியே போகிறது, குடும்பத்துக்காக கஷ்டப்படுறது, குடும்பத்துக்காக எல்லாம் தியாகம் பண்ணுறது, மனைவியை தியாகம் பண்ணுறது, இது போன்ற நிறைய விஷயங்கள் அதில் உள்ள வரிசையாக வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது நீங்களும் இந்த ராமாயணத்தில் வர்ற ராசி நட்சத்திரத்துக்கு உங்கள் ராசி நட்சத்திரம் வந்து சரியாக பொருந்தான்னு பாருங்கள். பொருந்தான்னு பாருங்கள். பொருந்திருந்துன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து தெளிவாக சொல்லுங்கள் நண்பர்களுக்கு வந்து. சரி, இப்போ வீடியோக்குள்ளே வர்றேன். அதாவது ராமாயணம் என்று சொல்லக்கூடிய இந்த இதிகாசத்தை வந்து எழுதியது யாருன்னு பார்த்தீங்கன்னா வால்மீகி முனிவர். இந்த வால்மீகி முனிவர் வந்து ஆரம்ப ஸ்டேஜில் எப்படின்னாச்சுன்னா ஒரு கொள்ளைக்காரராக இருந்து அவர் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டு அவர் மனம் திருந்தி மறுபடியும் வந்து அவர் வந்து முனிவராக மாறி இவர் வந்து அந்த ராமாயணத்தை எழுதினதான் ஐதீகம். இந்த ராமாயணத்தை எழுதும்போது பிரம்மதேவரே வந்து காட்சி கொடுத்து உன் சிந்தனையில் எது எது உதிக்கிறதோ அதை அனைத்துமே எழுது, அதெல்லாம் ராமாயணத்தில் வர்ற கதை தான், ஏற்கனவே ராமபுராணம் நடத்திய அந்த லீலைகள் அப்படின்னு சொல்லி அவர் ஏற்கனவே சொன்னதை வந்து இவர் மனசில் வந்து தியானிச்சு தியானிச்சு எழுதுவார். மனசில் தியானிக்கும் போது திரை போல ஒரு காட்சி தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த வால்மீகி சித்தர் அவதரித்த நட்சத்திரம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நல்லா கனெக்ட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. அனுச நட்சத்திரம், விருச்சக ராசி. அனுசம் நட்சத்திரத்தில் விருச்சக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நல்லா பாருங்கள், உங்கள் லக்கணமோ உங்கள் ராசியோ அனுச நட்சத்திரத்தில் விழுந்துக்கு அப்படின்னாச்சுன்னா ராமாயணம் பார்க்கறதுல வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கும். ஒரு ராமாயணம் ஒரு எபிசோடு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு எபிசோடுக்கு ரெண்டு எபிசோடு பார்க்கலாமே அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஆர்வம் ஏற்படும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த ராமாயணம் சிந்தனை போடும். யார்கிட்டயா ஒரு ஆள்கிட்ட பேசுறீங்க அப்படின்னாலே கனெக்ட் பண்ணி பாருங்க, அந்த ராமாயணத்தில் அந்த கதையில இப்படி வரும் பார்த்தி, அந்த உதாரணங்களை கொண்டு ராமாயணத்தில் தான் நீங்கள் ஒப்பிட்டு பேசுவீங்க. ஏன்னா எனக்கு லக்கண புள்ளி விழுந்திருக்கிறது ராமாயணம். நான் வந்து இந்த ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பார்த்து படித்தது எல்லாமே வந்து எனக்கு வந்து இறைவன் இப்போ எப்படி வால்மீகி முனிவருக்கு வந்து மனசில் அந்த இறைவன் வந்து அருள் கொடுத்து காட்சி போல படம் கொடுத்து அதில் வந்து அவர் ராமாயணத்தை வந்து எழுதினாரோ, இது போல் வந்து எனக்கு இறைவன் வந்து ஜாதகத்தை வந்து அனுபவ ரீதியாக வந்து நீ கற்றுக்க அப்படின்னு சொல்லி இறைவன் வந்து எனக்கு காட்சி கொடுத்த மாதிரி நான் வந்து காட்சி கொடுத்து அதிலிருந்து எடுத்து தான் ஜாதகம் நான் படித்தது. படிக்கும்போது என்னென்னு கேட்டீங்கன்னா அந்த காலகட்டத்தில் வந்து ராமாயணம், மகாபாரதம் என்று சொல்லக்கூடிய அந்த இரண்டு இதிகாசங்களையும் வந்து அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருப்பேன். இதில் இருந்தால் எனக்கு சில விஷயங்கள் வந்து எனக்கு புலப்பட்டது, புரிஞ்சது. இது எல்லாமே வந்து எனக்கு வந்து லக்கண புள்ளி விழுந்ததுனால சிந்தனையை உதிச்சது. ஆனால் என்னுடைய ராசி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா எனக்கு கேட்டை நட்சத்திரம். இந்த கேட்டை அப்படிங்கிறது வந்து மகாபாரதத்தை எழுதின வியாச முனிவர்கள் அவர் பிறந்த நட்சத்திரம். இந்த இரண்டுமே வந்து எனக்கு வந்து லக்கணப்படி பார்த்தீங்கன்னா ராமாயணம், ராசிப்படி பார்த்தீங்கன்னா மகாபாரதம். இந்த இரண்டுமே வந்து எனக்கு சப்போர்ட்டாக இருந்தது. அதனால தான் வந்து நான் நிறைய எடுக்கிற பரிகாரங்கள் எல்லாமே வந்து இயற்கை சார்ந்து, அதாவது மனிதன் வந்து எதை செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத வந்து இந்த ராமாயணத்துலேருந்தே நான் வந்து ராமாயணம் மகாபாரதத்துலேருந்து தான் நிறைய பரிகாரமே உங்களுக்கு வந்து நான் என் அறிவுக்கு ஏற்ற மாதிரி நான் உங்களுக்கு வந்து எடுத்து கொடுக்குறேன். இது வந்து இந்த ஜாதகம் நான் படித்து அனுபவத்தில் கற்றுக்கிட்டது இந்த ராமாயணமும் மகாபாரதம் தான் எனக்கு முழுக்க முழுக்க உண்மை. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கம்பர் என்று சொல்லக்கூடிய கம்பர் எழுதினது ராமாயணம், தமிழில் தொகுத்து எழுதினது. இவரு பிறந்த ராசி நட்சத்திரம் கேட்டீங்கன்னா கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம். சரி, ராமபிரான் அவதரித்த இந்த ராமாயணத்தில் வந்து ராமபிரான் தானே எங்களுக்கு முக்கியமான கடவுள். அவர் அவதரித்த விஷ்ணுவின் ஏழாவது அவதாரம் என்று சொல்லக்கூடிய ராமபிரான் அவதரித்த நட்சத்திரம் என்னன்னு கேட்டீங்கன்னா கடகராசி புனர்பூச நட்சத்திரம். அப்போ கடகராசி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து எப்பவுமே வந்து வாழ்க்கையில வந்து தனிமையை விரும்புவாங்க. தனிமையாக இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அப்போ நீங்கள் இதில் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய இடம் என்னன்னு கேட்டீங்கன்னா தனியாக இருக்கணும், தனியாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை நீங்கள் வந்து கைவிடணும். அடுத்து பார்த்தீங்கன்னா சீதா தேவி, ராமபிரானோட மனைவி, அதாவது நம்மளுடைய விஷ்ணுவின் மகாலட்சுமியின் அவதாரம். இந்த மகாலட்சுமி அவதாரத்தில் வந்து இந்த அவதாரம் எப்படி கணக்கு அப்படின்னாச்சுன்னா நல்லா யோசிச்சு பாருங்க. எல்லாருமே வந்து ஒரு தாயின் கற்பத்தில் அவதரிச்சு வருவாங்க. இந்த ஜனகர் மகாராஜா என்று சொல்லக்கூடிய இந்த மகாராஜாவுக்கு வந்து இந்த சீதாதேவி கிடைச்சது வந்து பூமாதேவியின் பூமி மடியிலிருந்து கிடைச்சது. அது பூமாதேவியை வந்து மடியில கிடைச்சதுல எந்த இடத்துல அவர் கண்டெடுத்தாரோ கண்டெடுத்த நேரம் நட்சத்திரப்படி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அவருக்கு வந்து சிம்ம ராசி மக நட்சத்திரம். அப்போ அந்த சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நல்லா கணக்கு பண்ணி பாருங்க. வாழ்க்கையில வந்து இவங்களுக்கு வந்து கணவன் மனைவிக்குள்ள வந்து கொஞ்சம் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும், எப்பவுமே இருக்கும். கணவன் மேலே வந்து பாசங்கள் வெறித்தனமாக இருக்கும். பட் ஆனால் அந்த அந்த பாசம் வந்து அளவுக்கு அதிகமாக இருந்து இது ஒரு கால சூழலை வந்து கொஞ்சம் விலகி இருக்கிற சூழ்நிலையை உருவாக்கும். பொதுவாகவே சிம்ம ராசி கடகராசி பிறந்த அன்பர்களுக்கு வந்து குடும்ப வாழ்க்கை வந்து கொஞ்சம் மன வாழ்க்கை வந்து கொஞ்சம் குழப்பத்திலையும் கொஞ்சம் நிரலாக தான் போகும். இது வந்து நல்ல கணக்கு. ராமர் பிறந்த நட்சத்திரத்துக்கும் ராசிக்கும் சீதாதேவி பிறந்த நட்சத்திர ராசிக்கும் கணக்கு பண்ணி பாருங்க. அப்படியே உங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த ரெண்டு மன வாழ்க்கையும் வந்து கொஞ்சம் குழப்பத்திலே தான் இருக்கும். நீங்கள் தான் முடிந்த அளவு விட்டு கொடுத்து கணவன் மனைவியில் சண்டை சச்சரவு இல்லாமல் சந்தேகப்படாமல் நீங்கள் இருந்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா லட்சுமணன் அவதரித்த நட்சத்திரம், அதாவது லட்சுமணன் ப்ளஸ் வந்து சத்ருக்கன் இருவருமே வந்து இரட்டை பிறவிகள். இந்த இரட்டை பிறவிகள் நட்சத்திரம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா கடகராசி ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்யம் என்றாலே பாம்பு தான். ஆயில்யம் அப்படிங்கிறதே வந்து பாம்பு. பாம்பு அப்படிங்கிறது வந்து நல்லா கணக்கு பண்ணி பாருங்க. பரந்தாமன் பால்கடலில் வந்து பரந்தாமன் படுத்திருக்கிறாரு. அவர் தான் அவருக்கு வந்து தலையணையாகவும் குடையாகவும் நிழலாகவும் இருந்து காக்கிறது வந்து இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த லட்சுமணன். அந்த லட்சுமணன் தான் அந்த லட்சுமணன் அந்த பாம்பு அவதரிச்ச நட்சத்திரம் தான் பாம்பு தான் வந்து லட்சுமணன் அவதரிச்சு வந்திருக்கிறாரு. இந்த அமைப்பு அப்படியே பாருங்க, அவர் வாழ்க்கையில் எப்படி வருதுன்னு பாருங்க. அண்ணனுக்காக கடைசி வரை தாய்க்கு தாயாக, பிள்ளைக்கு பிள்ளையாக இருந்து, காவலுக்கு காவலாக, சகோதரன் சகோதரனாக இருந்து கடைசி வரை நிழலாகவே இருந்து காத்தது வந்து இந்த லட்சுமணன். அதனால தான் எங்கள் வீட்டில் வந்து ரெண்டு சகோதரர் இருக்கிறாங்க, ராம லட்சுமணன் போல பிரியாமே இருப்பான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் எப்பவுமே வந்து தன் படுக்கையை விட்டு பாம்பு விட்டு பிரிவதில்லை. இது ஒரு கணக்கு, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சத்ருகன். சத்ருகன் வந்து கடகராசி ஆயுள் நட்சத்திரம். பரதன் கடகராசி பூச நட்சத்திரம். பரதன் பிறந்தது வந்து கடகராசி பூச நட்சத்திரம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் யாருன்னா ருத்ர அவதாரம். அதாவது சிவபெருமான் வந்து ருத்ர அவதாரம் எடுத்து வாயு பகவானுக்கு வந்து மகனாக அவதரித்து அவர் வந்து ஒரு ஆஞ்சநேயர்னு சொல்லக்கூடிய குரங்கின், அதாவது விலங்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து கடவுளாக உள்ள வந்து ராமனுக்கும் ஆஞ்சநேயருக்கும் உள்ள வேறுபாடு என்னென்னு, வேறுபாடு ஒற்றுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து விஷ்ணு, இவர் வந்து சிவன். இருவருமே வந்து கடவுள் வந்து விட்டு கொடுப்பாங்க, விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்போ ஏதோ ரூபத்தில் வந்து அந்த அவதாரத்தில் வந்து தொடர்பில் வந்து எனி டைம் ராமருக்காக வந்து சேவகம் செஞ்சது அனுமான். அந்த அனுமான் பிறந்த நட்சத்திரம் என்னன்னு கேட்டால் தனுசு ராசி மூல நட்சத்திரம். அப்போ தனுசு ராசி மூல நட்சத்திரம் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பாருங்க, இவங்களுக்கு வந்து சேவை செய்யணும், பொது தொண்டு ஆற்றணும். எப்பவுமே வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு ஆளுக்கு வந்து நம்ம ஏதோ ஒரு உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். சேவை செய்கிற மனப்பக்குவம் வந்து இவங்ககிட்ட வந்து அளவுக்கு அதிகமாகவே இருக்கும். அட காசு கொடுத்து ஒரு பொருள் இவங்ககிட்ட வாங்குறதா ஃப்ரீயாகவே கொடுப்போமே, அந்த சொல்கிறாங்களா, எதுவுமே வந்து ஒரு இலவசமாக செய்கிறான்னு சொல்கிறாங்களா. இவங்களாம் அரசியலில் இருந்தாங்கன்னா இவங்க வந்து சத்தியமாக இவங்க வந்து தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் வந்து அரசியலில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இவங்க வந்து லஞ்சம் வாங்குறதோ ஒரு சைன் பண்ணனாலும் லஞ்சம் வாங்குறது இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இவங்ககிட்ட வந்து ரொம்ப ஒழுக்கம் இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ரொம்ப ஒழுக்கம் கரெக்டாக இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அந்த ராசி அந்த நட்சத்திரத்தின் தன்மை அது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஜடாயு. ஜடாயு அப்படிங்கிறது ஒரு கழுகு. இந்த கழுகு வந்து அவதரிச்ச நட்சத்திரம் யாருன்னு எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திரம். அடுத்து வந்து ராவணன். ராவணன் அவதரிச்ச நட்சத்திரம் கேட்டால் மூல நட்சத்திரம் தனுசு ராசி. வாலி, அதாவது கிஷ்கிந்தை அரசர் வாலி, அதாவது வாலியும் சுக்ரீவனும் வந்து சூரிய பகவானோட பிள்ளைகள், சரிங்களா? சூரிய பகவானோட பிள்ளைகள். இதில் வந்து சூரிய பகவான் பிள்ளைகள் வந்து வாலியோட வழி தவறி போறா அப்படின்னு கணக்கு இருக்கும், அது வேண்டாம். அவர் பிறந்த நட்சத்திரம் கேட்டீங்கன்னா தனுசு ராசி பூராட நட்சத்திரம். அந்த சுக்ரீவன் பிறந்த நட்சத்திரம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா சிம்ம ராசி மகம் நட்சத்திரம். சிம்ம ராசி மகம் நட்சத்திரம். அடுத்து பார்த்தீங்கன்னா வசிஷ்டர், அதாவது தசரத மகா சக்கரவர்த்தி இருக்காங்களா, ராமபிரானோட அப்பா, அவருடைய அந்த அந்த வம்சத்துக்கு குல குரு அப்படின்னு யாருன்னு கேட்டீங்கன்னா வசிஷ்டர் முனிவர். இவர் பிறந்தது வந்து கடகராசி பூசம் நட்சத்திரம். அடுத்து வந்து வர்ணன், அதாவது கடல் அரசன், சேது பாலம் சொல்கிறோம்ல, ராமர் பாலம் அமைச்சு கொடுக்கறதுக்காக வந்து ஹெல்ப் பண்ணுறாருல, அதில் பிறந்த அந்த அவர் பிறந்த நட்சத்திரம் எதுன்னு கேட்டீங்க அப்படின்னா கும்பராசி சதய நட்சத்திரம். அடுத்து வந்து கும்பகர்ணன். கும்பகர்ணன் அப்படிங்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா ராவணனோட தம்பி, ராவனோட தம்பினா ராமனுக்காக வந்து அண்ணன் தவறே பண்ணுறான்னு தெரிஞ்சும் தனக்காக உயிரை கொடுத்த அந்த சகோதரன் கும்பகர்ணன். அவர் பிறந்த ராசி நட்சத்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா கும்ப ராசி பூரட்டாதி நட்சத்திரம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஊர்மிளா, அதாவது பரதனோட மனைவி ஊர்மிளா, இவங்க பிறந்த நட்சத்திரம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா கேட்டை நட்சத்திரம், விருச்சக ராசி. ஜனகர் மகாராஜா இவர் அவதரித்த நட்சத்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா சிம்ம ராசி, மகம் நட்சத்திரம். இந்த ஜனகர் மகாராஜா அப்படிங்கிறது வந்து சீதா தேவியோட தந்தை. அவர் அவதரித்த நட்சத்திரம் வந்து சிம்ம ராசி, மக நட்சத்திரம். அடுத்து வந்து மாரிசன். மாரிசன் அப்படிங்கிறது, மாரிசனை வந்து ஏன் இதில் கொண்டு வரோம் அப்படின்னாச்சுன்னா மாரிசனை வச்சு தான் அந்த ராமாயணம் கதையை கரெக்டாக வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா மாய மானாக வந்து ஓடும்போது ராமர் அம்பு விட்டு அம்பு விடுறாருல, அம்பு விட்டு கொடுறாருல, இதான் மாரிசன். அவர் பிறந்த நட்சத்திரம்னு கேட்டிங்கன்னா ரிஷபராசி, மிருகசீரிச நட்சத்திரம். மிருகசீரிச நட்சத்திரம் சிம்பிள்ஸே பாருங்கள், மானா வரும். அப்போ நீங்கள் வந்து மாய வேலையை செய்யக்கூடாது. அதே ராசியில் பிறந்த, நல்லா கேட்டுங்க, அதே ராசியில் பிறந்த கிருஷ்ணன், அதே ராசியில் பிறந்த கிருஷ்ணன் தான் கடைசி காலத்தில், அதாவது கிருஷ்ணன் அவதரித்த அந்த காலங்கள்லாம் பாருங்கள், அவர் வந்து மாய வேலையில் அதிகமாக செஞ்சுக்கிட்டே இருப்பார். அது மகாபாரதத்தில், சரிங்களா? இதில் பண்ண மாட்டார். இதில் வந்து அதே மாயையை தான் இந்த மாரிசன் பண்ணுவான். மாரிசன் பண்ணி தான் சீதா தேவி கவர்வதற்கு அவன் தான் மிக மிக காரணம். அப்போ மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களை வந்து மாயை வேலை செய்யக்கூடாது, சரிங்களா? சரி, இந்த ராமாயணத்தில் வர்ற இத்தனை கதாபாத்திரத்துக்கு உண்டான ஒரு ராசி நட்சத்திரம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இது உங்களுடைய ராசிக்கும் நட்சத்திரத்திற்கும் அப்படியே பொருத்தமாக வருதான்னு பாருங்கள். பொருத்தமாக வந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? இது மகாபாரதத்தில் வர்ற இந்த கதைக்கு வர்ற அந்த கதாபாத்திரம் இருக்க பிறந்தவங்க வந்து கிருஷ்ணன், அர்ஜுனன், பீமன், தர்மன் இவங்கள பற்றிலாம் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். மகாபாரதத்தில் வந்து நீங்கள் உங்கள் ராசி நட்சத்திரம் என்ன அப்படிங்கிற தலைப்பில் போட்டிருக்கேன், அதை வந்து பாருங்கள். இது ராமாயணத்தில் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்குதான்னு பார்த்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? சரி, எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.